Welcome to Apoorvaa's Nalabagam. வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே அருமையான மிக்சர் நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அப்போ இந்த மிக்சர் எவ்வளோ சுலபமாக பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு கடலை மாவு சலிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான், அதையுமே சலிச்சிட்டு வச்சுருக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா சுடுதண்ணியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஓம தண்ணியை பார்த்தீங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஓமப்பொடி நம்ம புழிஞ்சு விடும்போது அந்த ஓட்டையில் வந்து அடைச்சிக்கும். ஆனால் நம்ம புழிஞ்சிட்டு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். மாவு சாஃப்டான மாவாக பிசையணும், ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பார்த்துட்டு தேவைக்கேற்ப சேர்த்துட்டு நான் இந்த அளவுக்கு சாஃப்டான மாவாக பிசைஞ்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு கடலை மாவு நிறைய இருக்கிறதால இது மாதிரி கொஞ்சம் வழுவழுன்னு தான் இருக்கும் ஓமப்பொடி மாவு நமக்கு. இப்போ நான் இடியாப்பச்சு இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம முறுக்கச்சியில் போட்டுட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாக எண்ணெயில் தான் புழிஞ்சு விடணும்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை டைரெக்டாக எண்ணெயில் புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு 3 சுத்த அளவுக்கு மட்டும் புழிஞ்சு விட்டுருங்க. நீங்கள் மேலே மேலே புழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வராது. ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு சைடு சாஃப்டாக இருக்கும் வது வதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு 30 செகண்ட் வேக விட்டுருந்தேன். திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு 30 செகண்ட் இந்த சைடு வேக விடுங்க. அப்படியே எண்ணெயில் பபுள்ஸ் நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துருச்சு ரெண்டு சைடும். இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துட்டு நான் ஒரு 2 அச்சு அளவுக்கு மட்டும் ஓமப்பொடி புழிஞ்சிட்டு மீதம் மாவு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம தண்ணி சேர்க்குறதால கொஞ்சமாக உப்பு சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தனித்தனியாக கரைச்சி மாவு ரெடி பண்ணிக்கிட்டாலும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கட்டிகள் இல்லாமல் மாவு நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப தண்ணியுமா இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவு கரைக்கும் போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிட்டு இருந்ததை நான் சிம்மில் வச்சுட்டு வந்துருந்தேன். இப்போ பூந்தி கரண்டி இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி விட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள்கிட்ட பூந்தி கரண்டியில் நார்மல் ஜல்லி கரண்டி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பாருங்கள், அதில் கூட நீங்கள் பூஞ்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா அந்த முத்து முத்தாக வருது பாருங்கள் நமக்கு காரா பூந்தி. இப்போ அப்படியே தட்டி விட்டுங்க, தேய்ச்சி விடாதீங்க.
இப்போ நல்லா அந்த மாதிரி கலர் மாதிரி நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம இதை எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துடலாம். மீதம் இருக்கிற எல்லா மாவுமே இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பூந்தி பொரித்து முடித்த பிறகு ஒரு 10-12 பல் பூண்டு இருக்கும், தோலோடு தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டில் ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஈரத்தன்மை இருந்தால் நமக்கு மிச்சம் நமத்து போயிடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துருங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை எடுத்து அதே பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு அவல் எடுத்துருக்கேன். அவலையுமே நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவல் நல்லா பொரிஞ்சு மேலே மிதந்து வரும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வச்சுன்னா கலர் மாறிடும். இப்போ பார்க்கும்போது தெரியும் அவல் நல்லா ஃப்ரை ஆகிட்டு மேலே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு டிஷ்யூ பேப்பரை போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே அப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணிடும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சிம்லேயே வச்சு பொரிச்சிக்கோங்க. இப்போ கடைசியாக இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா அப்படியே பொரிய விட்டுருங்க. இப்போ பொரிய விட்டுட்டு கருவேப்பிலையும் நம்ம வடித்து எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டு வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓம்பொடியில் எல்லாத்தையும் உப்பு காரமெல்லாம் சேர்த்துருக்கோம். ஆனால் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஓமப்பொடியை அப்படியே நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நுணுக்கிட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒன்றா கலந்து பார்த்து உங்களுக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரியே தான் மறுபடியும் கூட நீங்கள் காரம் உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான மிக்சர் வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.